வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணி இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்ட்டு. ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசி நாலுலேருந்து அஞ்சு டைம் கழுவி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம். உளுந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி, கருப்பு கவுனி அரிசி வந்து இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். உளுந்தையும் அரிசியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். தேவையான மாவு வந்து நம்ம தனியாக வந்து கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தோசை போட போகிறீங்கன்னா வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் கருப்பு கவுனி அரிசியில் தோசை போட போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து தேய்ச்சிக்கோங்க. சுற்றி வந்து எண்ணெய் விட்டுருவோம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய சத்து இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம கஞ்சி தான் வைப்போம். இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சத்தானதும் கூட. ரொம்பவும் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இன்றைக்கி வந்து நான் பணியாரமும் செஞ்சு பார்த்தேன். ரொம்பவும் சூப்பராக வந்தது. தேங்காய் சட்னி, கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, கருப்பு கவுனி அரிசியில் தோசை பணியாரம் இன்றைக்கி செஞ்சேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்பவும் சத்தானது இந்த.